ஆரம்பிச்சாங்க. இப்போ செயலும் செல்லும் மாறுது. இப்போ செயலை மாற்றுறதுக்கு பதிலா சொல்ல மாற்று, வேலை ஈஸி, முடிஞ்சு போச்சா. செயல் மாற்றணும்னா ரொம்ப கஷ்டம், சொல்ல மாற்றணும் அப்படின்னா ஈஸி. அப்போ இன்னும் எந்த அளவுக்கு கடைசியாக மறந்தே போகிற அளவுக்கு மக்கள் மத்தியில் அந்த தாட்டு மறந்தே போகிற அளவுக்கு ஆக்கிடுறது. அல்லாஹ் சொல்கிறான், நாள்தோறும் அவர்களுடைய மோசடி செயல்களில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு தென்பட்டு கொண்டே இருக்கும். இது பர்டிகுலராக இந்த வருஷத்தில் அல்லாஹ் யாரை சொல்கிறான் அப்படின்னா, அந்த மதீனாவை சுற்றி இருந்த யூதர்கள். அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த காலை வாரிட்டே இருப்பாங்க. நபின்னு சரி குறைஞ்சபட்சம் அரபுகளுடைய நபின்னு ஒத்துக்கிறீல்ல, சரி அரபுகளுக்காக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாரு, ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா சரி உபத்திரமாவது பண்ணாமல் இருக்கலாம்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, உபத்திரமும் சேர்த்தி பண்ணுவாங்க. அப்போது இவங்கள அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவங்களை துரோகம் பண்ணுவாங்க, அதனால் நீங்கள் இவங்களை உங்களுடைய கூட்டாளியா, அதாவது உங்களுடைய பார்ட்னராக வச்சுக்க வைங்க. அதே அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா அதுவும் அல்லாஹ் வழிகாட்டுறான். அவர்களில் மிக சிலரே இத்தகைய இழி செயலிலிருந்து விலகி இருக்கின்றார்கள், எனவே அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்களின் தவறான செயல்களை பொருட்படுத்தாதீர்கள், நன்னடத்தையை மேற்கொள்பவர்களையே நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கிறான். இவங்களை எப்படி டீல் பண்ணும் அப்படின்னா இக்னோர் பண்ணுங்க, காதுலயே வாங்கிக்காதீங்க. ஏன்னா அவங்கள தொட்டீங்கன்னா உங்கள் எனர்ஜி எல்லாம் அவனுங்களே இழுத்துருவாங்க, ஃபுல் டைம் அவங்களே இழுத்துருவாங்க, இதுலேயே அக்கப்போர் பண்ணுவாங்க. சரிப்பா நான் ரசூல் இல்லையா, நான் அரபுகளுக்கு அனுப்பப்பட்ட ரசூலா, ரைட்பா, நான் தோற்றுருவேனா, என்னுடைய பணி வந்து நடக்காதா, என்கிட்ட அல்லாஹ் வந்து தொடர்பு இல்லைங்கிறீங்களா, அப்படியே வந்துட்டு போட்டு போவாங்க. என்ன போய் உங்கள்கிட்ட அப்போ செயல் பேசும், டெவலப் ஆக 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 நாள் ஆக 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 அவங்களுக்கு பதட்டம் ஜாஸ்தியாயிரும். அவங்க புரிஞ்சுக்குவாங்க, நாங்கள் தான் போய் சொன்னோம், நாங்கள் தான் தவறு இழைச்சோம் அப்படின்னு அல்லாஹ் தான் சொல்கிறான். சில பேர் மட்டும்தான் இந்த மாதிரி இழி செயல்லேருந்து விலகி இருப்பாங்க. சில பேர் மட்டும் என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் பேசுனா புரிஞ்சுக்குவாங்க, ஆமாம் கரெக்டாக சொல்கிறாரு, குர்ஆன் இதுதான் பேசுது, ரசூலுடைய வாழ்க்கையை நாங்கள் படித்தோம், இப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டு சில பேர் தான் வருவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வரமாட்டாங்க. ஆனால் அவங்கள என்ன பண்ண முடியாது, வச்சிக்கவும் முடியாது, பகச்சிக்கவும் முடியாது. அதான் பிரச்சனை. மௌலானா மொய்து அதான் சொல்லுவார், இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு கொள்கையை ஆரம்பித்து லான்ச் பண்ணி பேசுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அதை மூவ் பண்ணி கொண்டு போகிறது ஈஸி. நீங்கள் வந்து பழைய கொள்கையை வந்து மறுபடியும் வந்து அதை வந்து ரீஃபர்பிஷ் பண்ணி நீங்கள் மக்கள் மத்தியில் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி அதை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுற ஒரு குரூப் இருக்கும். அவங்க எல்லாம் உங்களோட சண்டைக்கு வருவான். அவன் உங்கள் கூட்டாளி, அவனுக்கு எதிரி கிடையாது, அவன் கூட்டாளி. இப்போ யார் ஈக்குவலாக முஸ்லீம் தானே, எல்லாம் முஸ்லீம் முஸ்லீம் தானே. அப்போ அவங்ககிட்ட இருந்து அவனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாது. அதான் அவர் சொல்றாரு, இருக்கிறதுலே டிஃபிகல்ட் எது அப்படின்னா இவங்களை ஹேண்டில் பண்ணுறது. தீனு கற்றுக் கொடுக்கலான்னு போனால் அப்போ எங்களுக்கு தெரியாதான்னு கேள்வி கேட்பான். சரின்ட்டு சொல்லிட்டு இவனை பயானே பண்ணாமல் போனான், ஏன் எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களாப்பா? கூப்பிட்டாலும் பிரச்சனை, கூப்பிடலினாலும் பிரச்சனை, சேர்த்துக்கிட்டாலும் பிரச்சனை, சேர்க்காட்டியும் பிரச்சனை. இவங்களை அவாய்ட் பண்ணி சிம்பிளாக அவாய்ட் பண்ணிடுங்க, மன்னிச்சிருங்க. ஏன்னா சேட்டை ஏதாவது பண்ணுவாங்க, எதிராக நிறைய சேட்டை.